இன்னைக்கு ஒரு வர்ம புள்ளி உங்களுக்கு எப்படி அதை இயக்கக்கூடிய முறைன்னு சொல்லித்தரேன். ஆனால் அதை சொல்லி முன்னால் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்லியேன்னா, எனக்கு வீடியோ ரீல்ஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நம்ம ஒரிஜினலாட்டு போட்டுட்ருக்கேன். அதை மாடிஃபை பண்ணி வேறு மெத்தேடுகள் ஆட்கள் எல்லாம் அவங்க அவங்க காணொலியில் போட்டுட்ருக்குறாங்க. நம்ம போடியதுலேருந்து ஒரு கொஞ்சம் மாற்றி பண்ணணும். அதனால் படிக்கக்கூடிய ஆள்கள் ஏன்னா நம்பர் அதில் இருக்குது, பார்த்து ஃபோன் பண்ணி படிக்கணுங்கிற ஆட்கள் வாருங்க. விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்தந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம இதில் பதிவில் நம்ம போட மாட்டோம், தேவையில்லாமல் நம்ம போடியதில்லை. படிக்கணுங்கிற ஆள்கள் வந்து படிங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டிய விஷயங்கள் இதுவரை உள்ளதெல்லாம் நம்ம உண்மையாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அதை என்ன பண்ணியேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விஷயத்தை சொல்லி தரேன் பாருங்க. இப்போ என்னதுன்னா, இந்த நெஞ்சு காம்பு, இடது பக்கம் நெஞ்சு காம்பு என்ன சொல்லுவோம், இது கீழே தென்னை மரத்துக்கு ஈர்க்கில், இது வந்து வேற சாதாரண குச்சி. தென்னை மரத்துக்கு ஈர்க்கிலின்னு இருக்குது. அந்த ஓலையை எடுத்துட்டு ஒரு குச்சியை ஒடிச்சு இப்படி எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஜான் தூரத்தில் எடுத்துட்டு இந்த இடத்த சரியா தரையில ராவிட்டு நல்ல குத்தப்படாது. இந்த இடத்துல எடுத்து இந்த காம்புக்கே நேர கீழே இந்த இடத்துல, இதுதான் ஈர்க்கிலி மர்மம்னு சொல்லியது. ஈர்க்கிலி மர்மம்னு சொல்லி இந்த காம்போட தொட்டு கீழே ஈர்க்கிலி எந்த இடத்த படிச்சு இப்போ லேசா அப்படி ஒரு ஏந்து எந்த அவர் அன்கான்சியஸ் ஆயிடுவார். சதையில பார்த்தா பட்ட அன்கான்சியஸ் ஆக மாட்டார். அந்த காம்புக்கு முடியதுக்கு அந்த அடியில இருந்து உள்நோக்கி குத்தி மேல் நோக்கி தூக்கி அந்த உடனே ஆயிடுவார். இதுதான் ஈக்கிள் வச்சு குத்தி மயக்கக்கூடிய இடம், ஈர்க்கிலி மர்மம்னு உள்ளது. இதை வந்து சூண்டு வர்ம பிரயோகங்கள்லையும் இது சில மாந்திரிக மாட்டு சில வேற விஷயங்கள் பண்ணுவாங்க பழைய காலத்து ஆட்கள். அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இதுதான் ஈர்க்கிலி வர்மம். இந்த இடத்துல பட்டுட்டுன்னா உடனே ஆள் அன்கான்சியஸ் ஆயிரும். அப்போ நம்ம நினைக்கல ஈக்கிலி உள்ளால குத்தி தானே போவோம், குத்தி பொத்துட்டு தானே போவோம் அப்படின்னு போக்கப்படாது. வர்மானிக்க நுணுக்கம் அதில் தான் இருக்கு. சதை குத்தி பொத்து போகக்கூடாது. லேசாக டச் பண்ணால் ஆள் மயக்கணும். இந்த மாதிரி தான் பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்த எடுத்து இதில் வச்சுக்கிட்டு பேர் குத்து குத்தியாது. இப்போ நம்ம பிடி கிடைக்க வேண்டியதான் 9 இன்ச்சு நீளம் வச்சிருக்கேன். மற்றது சின்னதாக இருந்தாலும் பாக்கெட்டில் இருந்தாலும் போதும். சும்மா லேசாக இப்படி தான் இப்படி வச்சுட்டு குத்தப்படாது, ஈக்கிள் ஒடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்படி பிடிச்சி ஒரு ஈக்கிள் கணம் தான் நீந்து நிற்கணும். இப்படி வச்சுட்டு தான் இப்படி இறக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு ஒரு தள்ளு தள்ளினாலே போகிற ஆள் அன்கான்சியஸ் ஆயிடும். அதான் இயற்கை மரபு. இதை மெதுவாக பார்த்து பயிற்சி பண்ணுங்க. இதில் பண்ணியாச்சுன்னா உடனே நுரையீரல் வந்து சுருங்க, சுவாசம் பிரீத்திங் கிடைக்காது. பிரீத்திங் கிடைக்காம இருந்துன்னா உடனே என்னன்னா வாரிக்கு ஒரு இடங்கள் பண்ணணும். வாரிக்கு ஒரு இடங்கள் பண்ணாதான் அது சரியாகும். பண்ணிட்டு இந்த இடத்துல பட்டதுன்னா இதுக்கு நேரம் ஆப்போசிட் சைடை கை வச்சு உள்ளங்கை வச்சு இப்படி தட்டணும். அது எப்படின்னா இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி தட்டணும். பொத்தி பொத்தி தான் வச்சணும். வச்சுட்டு இப்படி தட்டணும். 3 தட்டு தட்டணும். தட்டிட்டு இந்த மூலாதாரத்துல இருந்து இழுத்து மேல் நோக்கி விடணும். விட்டு உச்சியை ஒரு 3 தட்டு தட்டி கழுத்தையும் 2 பக்கம் திருப்பி ஆளை தூக்கி உதறி குடஞ்சி விட்டீங்கன்னா சரியாயிடும். நன்றி, வணக்கம்.